Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பதினைந்தாம் நாள் மார்கழி பூஜை என்னென்னலாம் செஞ்சேன், எப்படி எப்படிலாம் வேகமாக இன்றைக்கி பூஜைகள்லாம் நடந்துச்சுங்க. இன்றைக்கி சொர்க்க வாசல் வேறு திறக்குது இல்லையா, அதனால கடகடன்னு இன்றைக்கி பூஜைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வேலைகளும் கடகடன்னு முடிச்சாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை மணிக்கு தான் ஸ்டா ஸ்டார்ட் ஆச்சு. குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறமா கதவெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு வாஸ் வீடெல்லாம் பெருக்கி நல்லா மாப் போட்டு விட்டாச்சு. ஏன்னா நைட்டு கொஞ்சம் தூங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால வீடெல்லாம் கொஞ்சம் மாப் போட முடியல. அதனால கொஞ்சம் காலையில் எழுந்துச்சி தான் நான் மாப் போட்டு விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் தொடச்சிட்டேன். அப்புறம் நில வாசலையும் தொடச்சிட்டு அப்புறம் நான் பெருக்கிறதுக்கு வாசலுக்கு வந்துட்டேன். வாசலும் நல்லா சுத்தமாக பெருக்கிட்டு தண்ணியை தெளிச்சாச்சு. தண்ணியை தெளிச்சிட்டு எப்பவும் போல் தண்ணி நல்லா தட்டி விட்டுட்டு நம்ம ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம கோலம் போட வருவோம் இல்லையா, அந்த மாதிரி வாசலை நல்லா தெளிச்சு விட்டுட்டு தண்ணியெல்லாம் தட்டி விட்டுட்டு நான் உள்ளே போய் உள்ளே இருக்க பூஜை வேலைகள்லாம் கொஞ்சம் முடிச்சு வச்சுட்டு வந்து தான் கோலம் போடுவேன் எப்பயுமே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் தட்டி விட்டாச்சு. அப்புறம் நேற்று ஏற்றி வச்சிருந்த சாம்பிராணி புகை, அந்த ஊதுபத்தி அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பூவையும் மாற்றி ரெண்டு நாள் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் பூக்களையும் மாற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா வாழைப்பழமும் வெத்தலை பாக்கும் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தண்ணியும் மாற்றி வச்சுட்டு ஸ்டவ்வுக்கும் கேஸ் அடுப்புக்கும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு பூவும் வச்சாச்சு. அதுக்கப்புறமா நான் வெளியில் போய் கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வண்டி வந்து பார்த்திங்கன்னா வாசல்லே கொஞ்சம் மறித்து விட்டுட்டாங்க. அதனால கோலம் பெருசாகவே போட முடியல. அப்புறமா பார்த்திங்கன்னா டைமும் இல்லையா, இன்றைக்கி சொர்க்க வாசல் திறந்ததை எப்படியாவது பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு இன்றைக்கி வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருந்தேன். வேகமாக முடிச்சிட்டேன் இன்றைக்கி வேலையெல்லாம். ஏன்னா எப்படியாவது நம்ம சொர்க்க வாசல் திறக்கிறத பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கோயிலுக்கு தான் போட முடியல, அதனால நான் வீட்டிலேயே இருந்தாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேலைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா நாலு மணி தானே இப்போ ஆகுது. ஆனால் நாலரை மணிக்கு எல்லாமே நான் வீட்டில் விளக்கேற்றி முடிச்சுட்டு டிவி முன்னாடி போய் உக்காந்தாச்சு. இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். சின்னதாக தான் போட்டேன், ஆனால் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் பொண்ணு எந்திரிச்சு வந்து சொன்னா, அம்மா நல்லா இருக்குமான்னு சொன்னா. ஆனால் எப்பயுமே சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாள். இன்றைக்கி அம்மா நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொன்னா. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணால் கண்டிப்பாக ஒரு அதிசயம் நடக்குங்க. அது என்னன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு நடந்ததை தான் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து பொய்யெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக நான் நிஜமாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் போன வீடியோலலாம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் வீடியோக்காகலாம் நான் பண்ணலை, என்னோடய மனசோட ஒரு சந்தோஷத்துக்காக நான் பண்ணுறேன், ஒரு அமைதிக்காக நான் பண்ணுறேன், என்னோட என்னோட ல குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் தொடங்கிருச்சு, ரெண்டு மூணு நாளாகவே ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்தனால நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு நாள் மூணு நாள் கழித்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்படியாவது நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மூணு நாள் கழித்து பார்த்திங்கன்னா நாலாம் நாள் தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். மார்கழி பிறந்து நாலாம் நாள் தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கே க காலையில் நான் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு மணி போல் நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான், என்னோடய பொண்ணு, என் பசங்க எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஜவ்வாது வாசனை, ரொம்ப அப்படியே கிட்டக்க நின்று யாராவது நின்று நம்ம பக்கத்தில் நின்றுட்டு இருந்தால் எப்படி ஒரு அந்த ஜவ்வாது வாசனை வருமோ அந்த மாதிரி ஒரு வாசனை ரொம்ப அப்படியே தூக்கலாக இருந்துச்சு அந்த வாசனையே. சரி, நம்ம இப்போ மாலை போட்டவங்கலாம் வந்தாங்கன்னா அந்த மாதிரி வாசனைலாம் வரும்ல, அந்த ஜவ்வாது வாசனைலாம் அந்த மாலை போட்டவங்களாம் அது யூஸ் பண்ணுவாங்க. அதனால சரி பக்கத்தில் வெளியில் எங்கன்னா அவங்க போகிறாங்க போல இருக்குது, அதனால தான் அந்த மாதிரி வாசனை வருது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வெளியில் ஓடி வந்து பார்த்தேன், இல்லை. ஓடி வந்து பார்த்தோம் வெளியிலவும் அடிக்கலையே, வெளியிலையும் யாரும் இல்லை அந்த மாலை போட்டவங்கலாம். போயிட்டு நான் அப்புறம் போனது போன ஒரு வேளை நம்மளை தாண்டி போனாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்பி பார்க்குறேன், யாருமே இல்லை. அதுக்கப்புறம் கிச்சன்லேயும் வரல அந்த வாசனை, பெட்ரூம்லேயும் வரல, அந்த சாமி ரூம் கிட்ட மட்டும் அந்த வாசனை வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் நான் திருப்பி உள்ளே வந்து பார்க்குறேன், கொஞ்ச நேரம் அப்படியே அடிச்சுட்டே இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்மெல் வந்து அப்படியே போயிடுச்சு. அதனால எனக்கு அப்படியே சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்புல அப்படியே புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வந்து நான் எல்லார்கிட்டையுமே நான் ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே இருந்தேன், இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சு, இது என்னவா இருக்கும் அப்படின்னு எங்கள் அப்பா கிட்டலாம் கூட நான் கேட்டேன். அப்பா சொன்னாரும்மா, ஏதாவது ஒரு தெய்வ சக்தி தாம்மா வந்துட்டு போயிருக்கும், ஏம்மா நீ கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படியே எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. இப்போ ஐயோ நம்ம சா இந்த மாதிரி விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பூஜை பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக நம்மளுக்கு நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதனால நான் தொடர்ந்து விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, கொஞ்சம் சளி பிடிச்சா கூட நான் ஸ்டாப் பண்ணிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சளி பிடிச்சிருக்கு ஆல்ரெடி, இருந்தாலும் நான் ப தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசலாம் பெருக்கி சாமிக்கு கோலம் போட்டு விளக்கேற்றி அதை தொட்டு கும்பிட்டு வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நில வாசல்லையும் ஒரு சின்னதாக ஒரு கோலம் பூ போட்டாச்சு. பின்னாடி வேறு அப்பப்போ ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அது என்னதுன்னா சேவல் எங்கள் வீட்டுக்கார் வளர்க்குறனால அது கூவிக்கிட்டே இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னா நாலு மணிலேருந்து அது கூவிக்கிட்டே இருக்கும், ஸ்டாப்பே ஆகாது. அது அந்த டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டா தான் அது ஸ்டாப் ஆகும். அது வரைக்கும் அப்படி கத்திக்கிட்டே தான் இருக்கும். ஒரு மணிக்கெலாம் எழுந்துச்சி கோலம் போடும்போது எங்கள் வீட்டில் வெளியிலையும் யாருமே இருக்க மாட்டாங்க, தெருவுலையும் யாருமே இருக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் இருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த பயமுமே இருக்காது. ஏன்னா இது வந்து என் கூடவே இருந்து அப்படியே கத்திக்கிட்டே அந்த என்ன சொல்கிறது, அந்த அந்த அதிகாலையில் கூவும்ல, அந்த மாதிரி கூவிக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் என் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த பயமுமே இல்லாமல் நான் தைரியமாக என்னோடய வேலைகள்லாம் செய்வேன். அதுக்கப்புறமா நிலவாசலையும் விளக்கேற்றி வச்சாச்சு. சாம்பிராணியும் காட்டிட்டு வாசலையும் தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே உள்ளே போய் வீட்டு வா வீட்டுக்குள்ளேயும் சாமி ரூம்லேயும் விளக்கேற்ற வேண்டியதான். அவ்வளோதான். இன்றைக்கி சூப்பராக பூஜைகள்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. சொர்க்க வாசல் திறக்கிறத பார்த்தே ஆகணும்னு கட கட கடகடன்னு இன்றைக்கி வேலைகள்லாம் நான் முடிச்சிட்டேன். சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க இல்லையா, அதனால் நான் உங்களுக்காகவும் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் அந்த சொர்க்கவாசல் திறக்கிறத. நீங்களும் அதை பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காமிச்சாச்சு. அப்படியே கிச்சனுக்கும் வந்து அங்கேயும் ஒரு சாம்பிராணியை ஏற்றி வச்சு நம்ம அடுப்புக்கெல்லாம் காமிச்சிட்டு அங்கேயும் ஒன்று ஏற்றி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், எவ்வளோ ஒரு நைட்டு அந்த லைட்டெல்லாம் அமர்த்தினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக அந்த விளக்கு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. மனசுக்கும் அமைதியாக இருக்கும் இந்த டைமில். நான் அதனாலவே மோஸ்ட்லி நான் விளக்கு ஏற்றுவேன். ஒவ்வொரு நாளும் நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம தொடர்ந்து விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கலாம். நானும் தொடர்ந்து விளக்கு ஏற்றிக்கிட்டே இருப்பேன், பூஜைகள் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் கண்டிப்பாக நிறைவேறும். அந்த நம்பிக்கையில் நம்ம பூஜைகள் செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் டிவி முன்னாடி உட்காந்துட்டேன். எப்படா இந்த சொர்க்கவாசல் திறக்கும், அதை நம்ம பார்ப்போம் அப்படின்னு உட்காந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக திறந்தாச்சு சொர்க்கவாசலை. பாருங்கள், கடவுள் எல்லாருக்கும் ஒரு நாள் நம்ம கேட்டதெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாருன்ற நம்பிக்கையில் நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.